ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவில் ஸ்லோகம் 456. ஓம் தியாக்த்வா மாயாமயம் சர்வம் ஸ்வே மகிம்னி சதாஸ்திதாய நமக. உலகில் காணப்படும் யாவும் மாயையின் கூற்றே என விடுத்து தமது உன்னத நிலையிலேயே எப்போதும் நிலைத்து இருப்பவருக்கு நமஸ்காரம். இந்த வையகம் முழுவதும் மாயையின் மூன்று அம்சங்களான சத்வ, ரஜோ, தமோ குணங்களினால் உண்டாகும் பொருள்களால் மயக்கப்பட்டு வருகிறது. ஆதலால் இவ்வுலகம் இவற்றிற்கு அப்பால் உள்ள என்னை அறிய முடியவில்லை. இந்த மாயையை கடப்பது கஷ்டமானது. எப்போதும் என்னையே பூஜிப்பவர்கள் மட்டும் அதை கடந்து விடுகின்றனர். இவ்வாறு பகவத்கீதையில் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா கூறுகிறார். இந்த மாயை நம் கண்முன் தோன்றும் பொருள்கள் யாவும் நிலையானவை என நம்ப வைத்து பின்னால் மறைந்து நிற்கும் பிரம்மத்தை காண முடியாமல் செய்து விடுகிறது. தோற்றங்களாகிய பிரபஞ்சத்தினின்றும் மாயை விலக்கப்பட்டால் எஞ்சுவது உண்மை, சத்தியம். இதுவே சத்வஸ்து உபாசனை, அத்தியாத்ம யோகம். நீயே ஆத்மா என்பதை உணர்ந்து இவ்வாழ்க்கையிலேயே முக்தனாக வேண்டும் என பாபா கூறுகிறார். ஸ்ரீ சாய்பாபா இந்த ஞானத்தை பெற்று தாம் உடல் அல்ல, அழிவற்ற ஆத்மா என உணர்ந்து தெய்வீக நிலையிலேயே நிற்பவர். ஸ்லோகம் 457. ஓம் தண்டத்ருதே நமக. குறுந்தடி வைத்திருந்தவருக்கு நமஸ்காரம். நம் நாட்டில் துறவரம் பெற்ற சந்நியாசிகள் சிலர் எப்போதும் கையில் ஒரு தண்டம் அல்லது திரிதண்டம் வைத்திருப்பார்கள். முஸ்லிம் பக்கீர் அல்லது துறவியான பாபாவோ எப்போதும் கையில் ஒரு குறுந்தடியை வைத்திருந்தார். தீவிர பக்தர் மகால்சாபாதியின் இல்லத்தில் யாவருமே ஏதோ நோயால் பாதிக்கப்பட்டு அவதிப்பட்டனர். பாபா அவரிடம் உடம்பு சரியில்லாதவர்கள் படுக்கையிலேயே இருக்கட்டும் என அறிவுறுத்தினார். கையில் குறுந்தடியுடன் மசூதியை சுற்றி நடந்து கொண்டிருந்த பாபா தடியை வீசியவாறு எச்சரிக்கும் தொனியில், உன் சக்தி எப்படி இருந்தாலும் சரி, என் குறுந்தடியை வைத்துக் கொண்டு என்னால் என்ன செய்ய முடியும் என்பதை காட்டுகிறேன் என கர்ஜித்தார். இது பாபா நோய்க்கு சிகிச்சை அளிக்கும் முறை. சீரடிக்கு வந்த பக்தர்களுள் சில மருத்துவர்களும் இருந்தனர். அவர்கள் கொடுத்த மருந்துகள் எதுவும் வேண்டாம் என பாபா கூறிவிட்டார். ஆரம்ப காலத்தில் மகல்சாபதி மசூதிக்கு சென்று பூஜை செய்வதை தடுக்க சில முரட்டு முஸ்லிம்கள் கைகளில் தடிகளுடன் மசூதி வாசலிலே நின்று கொண்டிருந்தனர். பயந்து போன மகல்சாபதி மசூதி வாசலிலே சந்தனமிட்டு பூஜை செய்தார்.
நிலைமையை உணர்ந்த பாபா வெளியே வந்து, உள்ளே வா, பூஜை செய், இங்கே அங்கே என எல்லா இடங்களும் சந்தனமிடு, யார் உன்னை அடிக்கிறார் என பார்க்கிறேன் என முழங்கிக் கொண்டு கையில் இருந்த குறுந்தடியை தரையில் ஓங்கி அடிக்க முரடர்கள் பயந்து அவ்விடம் விட்டு அகன்றனர். ஸ்லோகம் 458. ஓம் தண்டனார்கானாம் துஷ்ட விருத்தேர் நிவர்த்தகாய நமக. தண்டிக்கப்பட வேண்டிய தீயவர்களை அவர்களுடைய தீய எண்ணங்களை விடச் செய்தவருக்கு நமஸ்காரம். பாபா கருணையே வடிவானவர். ஸ்ரீராமன் விரோதிகளிடமும் பரிவை காட்டுபவர் என போற்றப்படுகிறார். ஸ்ரீ சாய்ராமமும் அதே போன்றவர்தான். தீயவர்களிடமும் பரிவு காட்டி அவர்களது தீய குணத்தை கைவிட செய்பவர். பாபா மசூதிக்கு வரும் மக்களின் நலனுக்காகவே இரவில் விளக்கு ஏற்றினார். அவருக்கு எண்ணெய் அளிக்க மறுத்த வாணியர்கள் எண்ணெய் இல்லாமல் பாபா அவதிப்படுவதை பார்த்து ரசிக்க நினைத்தனர். இது ஒரு தீய குணம். எண்ணெய் இல்லாமல் விளக்குகள் ஏற்றப்படாமல் மக்கள் அவதிப்படுவதைக் கண்டு மகிழ வந்தால் எல்லோருக்குமே அன்னையான இறைவன் பொறுக்க மாட்டான். பாபாவின் தெய்வீக சக்தியை கண்டு அவரிடம் மன்னிப்பு கோரிய வாணியர்களுக்கு மற்றவர்கள் துன்பப்படும் போது இனி ஒருபோதும் இன்பம் பெற வேண்டாம் என அறிவுறுத்தி அவர்களை நல்வழிப்படுத்தினார். ஒரு இரவு சாவடியில் பாபா சாஹிப் தார்கட் மற்றும் சில பக்தர்கள் பாபாவுடன் படுத்திருந்தனர். மீர் ஜாமான் என்பவரும் பாபாவின் மறுபுறம் படுத்திருந்தார். அவர் திடீரென விடியற்காலை 3 மணிக்கு விழித்துக் கொண்டு பாபாவிடம், இந்துக்கள் உங்களுக்கும் இஸ்லாம் மதத்துக்கும் கேடு விளைவிக்கிறார்கள், அனுமதியுங்கள், இவர்கள் எல்லோருடைய கழுத்துக்களையும் வெட்டி தங்களுக்கு விடுதலை அளிக்கிறேன் என கூறினார். தார்கட் நடுங்கிவிட்டார். பாபா மீர்ஜமானிடம் தாமே பாகல், அதாவது பைத்தியம் என்றும், அவரை வழிபடும் இந்துக்களும் பைத்தியங்களே என்றும், அவர்கள் தம்மை வழிபடுவதற்கு தாமே காரணம் என்றும் சொல்லி, யாருடைய கழுத்தையாவது வெட்ட வேண்டுமானால் அது என்னுடையதுதான் என கூறினார். மீர்ஜமான் அமைதியானார். தீயவர்களின் தீய குணங்களை போக்குபவர் நம் சதுகுரு சாய்பாபா. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.